செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி பத்து, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த இரண்டு நாட்களும் காலக்கணிதத்தில் வேறு வேறாக இருப்பினும் திதி அமைப்பில், அதாவது பௌர்ணமிக்கு பின்வரும் பிரதமை திதியில் இரண்டும் ஒரே நாளான அதிசயம்தான் உலக ஒளி மையத்தின் ராஜபிதா மற்றும் மாதாவான ஸ்ரீமான் சுந்தரேசன் அப்பா அவர்கள் மற்றும் ஸ்ரீமதி லக்ஷ்மி சுந்தரேசன் அம்மா அவர்கள் ஜீவ பிரயாணமான தினம். அப்பெரியோர்களுக்கு மகனின் காணிக்கை. பாடல் சமர்ப்பணம் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் கணேஷ் சுந்தரேசன், உலக ஒளி மையம், ஞான சமஸ்தானம். Double nine five two zero one triple four zero. இந்த நாள் இறை தந்த நாள், அங்கு சென்ற நாள், கரை கண்ட நாள், ஞானத் தந்தையாம் காலத் தந்தையை தேடித் தந்தை தாயுமே சேர்ந்த நாள். இந்த நாள் இறை தந்த நாள், அங்கு சென்ற நாள், கரை கண்ட நாள், ஞானத் தந்தையாம் காலத் தந்தையை தேடித் தந்தை தாயுமே சேர்ந்த நாள். காலம் காலமாய் காலம் ஊட்டிடும் கால ஞானத்தை பெற்ற நாள். தன்னை காலம் ஆக்கியே காலம் ஆகிடா கால பிரம்மத்தை தொட்ட நாள். சுந்தரேசனின் நாம சூக்ஷமம் சூழ்ந்துமே சுயம் உற்ற நாள். அன்று தன்கரம் பற்றி வாழ்ந்த லக்ஷ்மியை சுந்தரம் எனச் செய்த நாள். வந்த காரணம் வாழ்ந்த காரண ஜென்ம லாபத்தை பெற்ற நாள். இங்கு எந்த காரணம் வந்த போதிலும் அந்த கரணத்தை வென்ற நாள்.
சுந்தரேசனின் நாம சூக்ஷமம் சூழ்ந்துமே சுயம் உற்ற நாள் அன்று தன் கரம் பற்றி வாழ்ந்த லக்ஷ்மியை சுந்தரம் எனச் செய்த நாள். வந்த காரணம் வாழ்ந்த காரண ஜென்ம லாபத்தை பெற்ற நாள் இங்கு எந்த காரணம் வந்த போதிலும் அந்த கரணத்தை வென்ற நாள். நன்றிக்காகவே சொந்த பந்தத்தை தூக்கித் தலையிடை வைத்த நாள் அந்த பாவ நாள் விட்டு ஏக பாதத்தை பற்றியே பற்றை விட்ட நாள். நன்றிக்காகவே சொந்த பந்தத்தை தூக்கித் தலையிடை வைத்த நாள் அந்த பாவ நாள் விட்டு ஏக பாதத்தை பற்றியே பற்றை விட்ட நாள். கோபதாபங்கள் சாபதோஷங்கள் பெற்றதால் துயர்பட்ட நாள் நல்ல மன்னிப்போடுயர் நன்றியை கற்று சர்வமும் சுகம் என்ற நாள். வாழும் காலத்தில் அன்னை தந்தையை போற்றுங்கள் எனச் சொன்ன நாள் அவர் போன பின் கத்தி கதறியும் பயன் இல்லையே எனச் சொல்லும் நாள். வாழும் காலத்தில் அன்னை தந்தையை போற்றுங்கள் எனச் சொன்ன நாள் அவர் போன பின் கத்தி கதறியும் பயன் இல்லையே எனச் சொல்லும் நாள். யாரையும் மனம் நோக வைத்திடில் மீண்டும் திரும்பிடும் அந்த நாள் இந்த ஞானத்தை சொன்ன சூரிய கவி காலும் பழுதுற்ற பாவநாள். யாரையும் மனம் நோக வைத்திடில் மீண்டும் திரும்பிடும் அந்த நாள் இந்த ஞானத்தை சொன்ன சூரிய கவி காலும் பழுதுற்ற பாவநாள். வாழும் காலத்தில் அன்னை தந்தையை போற்றுங்கள் எனச் சொன்ன நாள் அவர் போன பின் கத்தி கதறியும் பயன் இல்லையே எனச் சொல்லும் நாள்.
யாரையும் மனம் நோக வைத்திடில் மீண்டும் திரும்பிடும் அந்த நாள். இந்த ஞானத்தை சொன்ன சூரிய கவி காலும் பழுதுற்ற பாவநாள். ஆதலால் இந்த பாடலால் எந்த கோபமும் விடச் சொன்ன நாள். அன்னை தந்தையை மதித்தென்றுமே வாழக் காலமே உன்னை காக்கும் நாள். ஆதலால் இந்த பாடலால் எந்த கோபமும் விடச் சொன்ன நாள். அன்னை தந்தையை மதித்தென்றுமே வாழக் காலமே உன்னை காக்கும் நாள். காலம்தான் அகம் காலம்தான் யுகம் காலம்தான் இறை என்ற நாள். அந்த காலம்தான் நிகழ்காலம்தான் ஞான ஓங்குதல் தந்த ஆதி நாள். காலம்தான் அகம் காலம்தான் யுகம் காலம்தான் இறை என்ற நாள். அந்த காலம்தான் நிகழ்காலம்தான் ஞான ஓங்குதல் தந்த ஆதிநாள். காலம்தான் அகம் காலம்தான் யுகம் காலம்தான் இறை என்ற நாள். அந்த காலம்தான் நிகழ்காலம்தான் ஞான ஓங்குதல் தந்த ஆதிநாள். ஞான ஓங்குதல் தந்த ஆதிநாள். சகலமும் சித்தி பெறும்.